அனைவருக்கும் வணக்கம். இது தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம்னு சொல்லுவாங்க. இங்கே அப்படியே இந்த சித்தர் குடில் அமைக்கிறதுக்கான பயிற்சி நாங்கள் பண்ணுறோம். ஐயா ஒரு தமிழரசன் பேர், தணிக்கையாளர், வரவு செலவு கணக்கு பார்க்குற பிகாம் முடிச்சுட்டு அவர் பண்ணுறாரு. தணிக்கையாளர் அவர், ஆடிட்டர். நிறைய நண்பர்களுக்கு ஒசூர் மாணவர், என்னுடைய மாணவர் உமாசங்கருக்குள்ள ஒரு தணிக்கையாளர் இருக்கார். இவர் தான் இந்த புத்தகத்தை படித்து ஆய்வு பண்ணிவிட்டு நம்ம ஒரு குடில் அமைக்கணும்னு சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன்னோ அதை அவர் கொண்டு வர்றார். எதிர்காலத்தில் இந்த அறவழியில் பொருளீட்டல் முறை, அறவழியில் பொருளீட்டு காட்டி தன் குடும்பத்தை காப்பாற்றணும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த கொள்கையோடு அவங்க உடன்படுறாங்க. எதிர்காலத்தை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு மூணு இடத்த பார்க்குறோம். இங்கே வேறு அருமையான இடம், சாலைக்கு பக்கத்தாலே இருக்குது, ரொம்ப ரொம்ப பக்கம். காரிமங்கலங்கிற உங்களுக்கு எல்லாம் தெரியும். தருமபுரி முதன்மை சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. எதிர்காலத்து இங்கே கூட நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சித்தர் கூடத்தை நம்ம அமைக்கலாம். அதுக்கான முயற்சி தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு இடத்த பார்க்கல. எல்லாமே நமக்கு தேவை என்ன தெரியுமா? ஒரு அமைதியான இடம் தேவை. ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்து தங்கினாங்கன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நம்ம பண்ணலாம் இல்லையா? வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை அந்த நடத்துகிறவங்க வந்து சித்தராக மாறி தான் அதை செய்ய முடியும் இல்லையா? சித்தராக மாறுறது ரொம்ப எளிமை. நீ கா காட்டுக்கு போக தேவையில்லை, கடுந்தவம் பிடிக்க தேவையில்லை. இது குடும்ப சித்தர் முறைன்னு பேர். குடும்ப சித்தர், சித்தர்னு ஏதோ காட்டில் இருப்பான்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாது. அவங்க தொழில்நுட்பத்தை நம்ம என்னென்னு புரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து அறவழியில் பொருளிட்டு பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழ்கிறோம். இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டு இடைவெளி விட்டு போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், திரும்ப திரும்ப என்ன பண்ணோம், சித்தர் பூமி உருவாக்குறோம், ஆரோக்கிய பூமி உருவாக்குறோம். வெள்ளைக்காரன் தெளிவாக சொல்லிட்டான், எந்த நோயும் குணமாக்க முடியாதுங்கிறான். நம்ம அகத்தூய்மை செய்வதும் பொழுது நம்ம மரணத்தை வெல்லுகின்ற தன்மை இயற்கையிலே இருக்குது. இயற்கை தான் மரணத்தை உண்டாக்குது. இயற்கை சட்டத்தை புரிஞ்சுட்டா மரணம் இல்லாமல் நான் தப்பிச்சு போயிடலாம். அப்போ அட்டாங்க யோகத்தை பயின்று பிறகு அட்டாம சித்திக்கு போனோம்னா நீடித்த வாழ்வு வாழலாம். அந்த நீடித்த வாழ்வு வாழணும்னா அதுக்கு ஒரு அமைதியான இடம் வேணும், சுத்தமான காற்று வேணும், சுத்தமான நீர் வேணும் இல்லையா? அதுக்காகத்தான் இப்போ நகர வாழ்க்கைக்கு வந்துட்டோம். நீங்கள் வெறும் புறா கூட்டில் உட்காந்துட்டு சின்ன சின்ன அஞ்சு கஞ்சி அறையில் உட்காந்துட்டு எப்படி ஆரோக்கியத்தை பெற முடியும்? அதுக்காகத்தான் மீண்டும் இந்த இந்தியாவை சித்தர் பூமியாக மாற்ற வேண்டும் என்பதற்காகவும் முதன்மையாக தமிழ்நாட்டை மாற்றணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணுறோம். இவங்களாம் அதுக்கு வந்து இந்த இளைஞர்கள் இவங்களாம் வந்திருக்காங்க, புரியுதுங்களா? முயற்சி பண்ணுவோம், சரிங்களா? நன்றி. பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த குடிதரும் எப்பொருள் யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அகத்துவம் என்பது ரொம்ப எளிமையானது. நீங்கள் சைவ உணவை சாப்பிட்டாலும் சுத்தம் பண்ணணும், அசைவ உணவை சாப்பிட்டாலும் சுத்தம் பண்ணணும். நமக்கு வந்து உணவு பிரச்சனையே இல்லை. சுத்தமான காற்றும் சுத்தமான நீரும் தான் நமக்கு தேவை. நீரை வைத்துக்கொண்டு சுத்தப்படுத்தலாம். நீரை அருந்தாமல் நீங்கள் எதையும் நீங்கள் செய்யவே முடியாது. அதுக்கப்புறம் நம்ம காற்றுக்கு மாதிரி காற்றையும் நிறுத்த முடியும். இதெல்லாம் படிப்படியாக தான் வர முடியும். அதனால் எந்த மனிதனாக பிறந்தவங்க அத்தனை பேருமே அகத்தூய்மை செய்தாக வேணும். நீங்கள் நன்றி, வணக்கம்.